Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது டிரைவிங் லைசன்ஸ் வைத்திருப்போர் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுநர் உரிமம், அதாவது டிரைவிங் லைசன்ஸ் வைத்திருப்பவருக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதில் பார்க்க போகிறோம். டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் வாகனப்பதிவு சான்றிதழுடன் ஆதார் முகவரி, மொபைல் எண் இணைப்பது கட்டாயமாக்கப்பட உள்ளது. ஸோ அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் வாகன சான்று, அதாவது ஆர்சி புக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டோடம் பார்த்தீங்க அப்படின்னா aadhar card மற்றும் அதில் இருக்கக்கூடிய முகவரி, மொபைல் எண் இதெல்லாம் வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா சாரதி மற்றும் வாகன் இணையதளத்தில் இடம்பெற்றுள்ள பெரும்பாலான டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் வாகனப்பதிவு சர்டிஃபிகேட், அதாவது ஆர்சி தரவுகள் 10 ஆண்டுகளுக்கு முன் பதியப்பட்டவையாக உள்ளது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ரீசெண்டாக எடுத்த லைசன்ஸு, அது போக புதிய வாகனம் வாங்கியிருப்பாங்க, அப்போ ஆர்சி புக் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆர்சி புக் இதுல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக எடுத்ததில் எல்லாமே வந்து ஆதார் வந்து லிங்க்ல ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த லைசன்ஸோ அல்லது ஆர்சி புக்கோ பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட மற்றும் அவங்களோட முகவரி, அது போக பார்த்தீங்கன்னா அவங்களோட மொபைல் எண் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் ஆகாமையே இருக்குது, தரவுகளே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா பலவற்றின் ஆதார் எண்களோ மொபைல் எண்களோ முழுமையாக இடம்பெறவில்லை, இதனால் அவர்களை அடையாளம் காண்பது சிரமமாக உள்ளது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஆதார் நம்பரு, மொபைல் நம்பரு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி, அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஆர்சி புக்கோ அல்லது டிரைவிங் லைசன்ஸ்லேயோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் ஸோ இவங்க தான் ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இவங்கள தான் இந்த டிரைவிங் லைசன்ஸ் அப்படின்னு அடையாளம் காணுவது சிரமமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது குறித்து வட்டார போக்குவரத்துறை அதிகாரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா சாலை பாதுகாப்பு தொடர்பான உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தில் லைசன்ஸ் மற்றும் ஆர்சி புத்தகம் வைத்திருப்பவர்கள் அவற்றில் உள்ள முகவரி, ஆதார் எண் மற்றும் மொபைல் போன் எண் அடிப்படையில் புதுப்பிக்க வேண்டும் என்பதை கட்டாயமாக்குவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அதாவது வட்டார போக்குவரத்துறை அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா சாலை பாதுகாப்பு தொடர்பான உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் லைசன்ஸ் மற்றும் ஆர்சி புத்தகம் வைத்திருப்பவர்கள் அவங்களோட முகவரி, ஆதார் எண் மற்றும் மொபைல் எண் அடிப்படையில் புதுப்பிக்க வேணும். அதாவது அவங்களோட லைசன்ஸு, அது போக பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆர்சி புக் ரெண்டையுமே வந்து அப்டேட் பண்ணே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சாலை விதிமுறைகளை மீறியதாக அனுப்பப்பட்ட மின்னணு சலான்கள் பலவும் நிலுவையில் உள்ளதால் அபராதம் வசூலாகாமல் உள்ளது. விரைவில் இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஸோ நம்ம ஏதாவது நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ஃபைன் போடுவாங்க. அதாவது சலான் மூலமாக ஃபைன் போடுவாங்க. நம்ம டைரெக்டாக வந்து கேஷ் கொடுக்காம சலான் மூலமாக ஃபைன் போடுவாங்க. அந்த மாதிரி சலான் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து பேமெண்ட் பண்ணாமல் நிலுவையிலேயே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஃபைன் போட்டிருந்தாங்க மின்னணு சலான் மூலமாக அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து பே பண்ணிடுங்க ஆன்லைன் மூலமாகவே. ஸோ அந்த ஐடி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு நார்மல் மெசேஜ் வந்திருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து பே பண்ணிடுங்க ஆன்லைன் மூலமாகவே. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கான வெப்சைட்ஸும் இருக்குது. ஸோ நமக்கு என்னென்ன ஃபைன்ஸ் எல்லாம் இது வரைக்கும் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அதை எப்படி வந்து பே பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இப்போ இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்டாயமாகிறது ஆதாருடன் லைசன்ஸு அப்படிங்கிறாங்க. DRIVING LICENSE மற்றும் வாகன பதிவு சான்றிதழுடன் ஆதார் முகவரி, மொபைல் ஃபோன் எண் இணைப்பது கட்டாயமாக்கப்படுது அப்படிங்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் வந்து இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துடும் அப்படிங்கிறாங்க. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தாங்க அப்படின்னா ஒரே கார்டு வச்சுட்டு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுவோம். அதாவது இந்த ஆதார் வச்சுட்டு, ஆதார் நம்பர் வச்சுட்டே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு DRIVING LICENSE இருக்குது. அதே மாதிரி ஆர்சி புக்கு போக நமக்கு ஏதாவது ஃபைன் போட்டாங்க அப்படின்னா அந்த aadhar card வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த டேட்டில் இவ்வளோ ஃபைன் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் நல்லாவே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.